அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy Ibra's World. இன்றைக்கி mushroom varuval தான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறதையும் அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறதையும் பார்க்கலாம். மஷ்ரூம் இரநூறு கிராம் அளவு எடுத்திருக்கேன். எடுத்துச்சு அதை இந்த மாதிரி நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் ஒன்று, அதை வந்து இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எட்டு பல் பூண்டு இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இஞ்சி இந்த சைஸில் வந்து கா சைஸ் இருக்கும், அதையும் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்திருக்கேன். புதினா கொஞ்சோன்னு, கொத்தமல்லி கொஞ்சோன்னு, பெப்பர் முக்கால் டீஸ்பூன் அளவு. சாஸ்பேன் ஒன்று எடுத்திருக்கேன். அந்த சாஸ்பேனில் நல்லெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அளவு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த நல்லெண்ணெயானது நம்மளுக்கு சுடேறி வரட்டும். எண்ணெய் வந்து சுடேறிச்சு. ஃபஸ்ட்டு வந்து பெரிய வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். அளவு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணது சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதே வந்து நல்லா வந்து இந்த எண்ணெயில் வந்து வதக்கிக்க போகிறேன். இந்த எண்ணெயில் இது வறுபட்டு லைட்டான கோல்டன் கலரில் வந்தாலே போதும். அந்த ஃபஸ்ட் நான் வந்து இந்த வெங்காயத்தை வறுத்துக்கிறேன். வெங்காயமானது லைட்டாக கோல்டன் கலரில் வதங்கி வந்துச்சு. வச்சிருக்க பூண்டு ஸ்லைஸாக கட் பண்ணது எட்டு பல் பூண்டும், அதே மாதிரி இஞ்சி இந்த சைஸ் அளவு இஞ்சி அதையும் வந்து ஸ்லைஸாக கட் பண்ணது அதையும் இப்போ இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையுமே இந்த எண்ணெயில் கொஞ்ச நேரம் வதங்கி வரட்டும். இது வந்து கலர் மேலே அவசியம் கிடையாது. இஞ்சி பூண்டும் லைட்டாக வந்து நம்மளுக்கு வதங்கி வந்தாலே போதும். இதை பச்சை வாசனை போய் அதில் ஃபஸ்ட் நான் இதை நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாம் வதங்கி வரமே பச்சை மிளகாய் ரெண்டு அதை ஏதோ சேர்த்துக்கிறேன். புதினா கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம், இது எல்லாத்தையும் இப்போ நான் இதோட சேர்த்துட்டேன். சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக இந்த எண்ணெயில் வதங்கி வரட்டும். புதினா கொத்தமல்லி சேர்த்து அது வதங்கி வந்துடுச்சு. மஷ்ரூம் ஆனது காளான், அதாவது இரநூறு கிராம் அளவு மஷ்ரூம் இருக்குல்ல, அதை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கிறேன். காளான் சேர்த்த கையோடையே தேவையான அளவு உப்பு வந்து கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து நல்லா கலந்துட்டுருக்கிறேன். நம்ம வந்து தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மஷ்ரூம்லேருந்தே நம்மளுக்கு தண்ணி வரும். அதுலேயே இந்த மஷ்ரூமும் நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துடும். தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்கலை. அப்படி இருக்க பட்சத்தில் மஷ்ரூம்லேருந்து தண்ணி எப்படி வெளியே வருது பார்த்தீங்களா, இந்த தண்ணியிலே இந்த மஷ்ரூம் ஆனது நம்மளுக்கு வெந்துடும். இடையில ரெண்டு மூணு தடவை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் மஷ்ரூம் வந்து எல்லா பக்கட்டும் நம்மளுக்கு ஈவனாக வெந்து வரும். மஷ்ரூம் ஆனது நமக்கு நல்லா வந்து வெந்து வந்துடுச்சு. கடைசியாக பெப்பர் பவுடர் முக்கால் டீஸ்பூன் அளவு இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் அதே வந்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். பெப்பர் சேர்த்து ரொம்ப நேரம் வேக விட வேண்டாம். ரெண்டு நிமிஷத்துலேயே வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். எல்லா பக்கட்டும் பெப்பர் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு ரெண்டு நிமிஷம் ஆகிடும். அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா பெப்பர் வந்து சேர்த்ததுக்கப்புறம் கலரும் சேஞ்ச் ஆகிருக்கு. அதே மாதிரி நமக்கு மஷ்ரூமும் செம்ம சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா. அவ்வளோதான். இது ரொம்ப ஈஸியான ரெசிபி நம்மளுக்கு. இதை அப்படியே வேறொரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். வேறொரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணியாச்சு. அவ்வளோதான். நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்டியான மஷ்ரூம் மசால் ரெடி ஆச்சு. டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். Thank you.